வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் பல பேரோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கு. அது வெறும் ஒரே ஒரு வார்த்தை தான். அதோட மர்மத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம்.
நீங்க இனாம் நிலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு சொத்தை வச்சிருக்கிற நிறைய பேருக்கு இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் பெரிய தலைவலியா மாறி இருக்கு. அது ஏன்னு தான் பார்க்க போறோம்.
ஆமாங்க, இந்த ஒரு வார்த்தைய வச்சுதான் இன்னைக்கு நிறைய லேண்ட் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. திடீர்னு சில அமைப்புகள் வந்து இந்த இடம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வருஷம் கணக்கா அங்க இருக்கிறவங்களுக்கு பெரிய சிக்கலை உண்டாக்குறாங்க.
சரி, இந்த புதிரை விடுவிக்க நாம ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த இனாம் நிலம்ங்கிற விஷயத்துக்கு பின்னால ஒரு பெரிய, நிறைய மடிப்புகள் கொண்ட வரலாறு இருக்கு. இங்க முக்கியமான கேள்வியே ஒண்ணுதான், இந்த நிலத்தை கொடுத்தது யாரு?
பாத்தீங்கன்னா இந்த அதிகாரம் ஒரு கையில இருந்து இன்னொரு கைக்கு மாறிக்கிட்டே இருந்திருக்கு. முதல்ல நம்ம இந்திய மன்னர்கள் இத மானியம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்த முகலாயர்கள் அத இனாம்னு மாத்துனாங்க. இந்த தொடர்கதையில ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கமும் நுழைஞ்சப்போதான் இன்னைக்கு நம்ம பாக்குற இந்த குழப்பத்துக்கான விதையே போடப்பட்டுச்சு.
இங்கதான் கதையில ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வருது. பிரிட்டிஷ்காரங்க இந்த சிஸ்டத்தை அப்படியே எடுத்துக்கல. அவங்க தங்களுக்கேத்த மாதிரி இத மாத்தி ரெண்டு ரொம்ப முக்கியமான தனித்தனி மானிய வகைகளை உருவாக்குனாங்க.
இப்போ உங்க நில பிரச்சனைக்கான சாவி இந்த டேபிள்ல தான் இருக்கு. கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 1856க்கு முன்னாடி கொடுத்ததுக்கு பேரு அழுது தமாங் இனாம். அதோட அடையாளம் ஒரு சிவப்பு மெழுகு முத்திரை. இதுக்கப்புறமா 1895க்கு பிறகு பிரிட்டிஷ் குவீன் பேர்ல நேரடியா கொடுத்ததுதான் கிரவுன் பட்டா. இது ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் கிராண்ட். இது ரெண்டுக்கும் நடுல மலையளவு வித்தியாசம் இருக்கு.
வாங்க, முதல்ல அந்த கம்பெனியோட மர்மமான சிவப்பு முத்திரை மானியம், அதாவது அழுத்தமாங் இனாம் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த மானியத்தோட ரகசியமே அதோட பேர்ல தான் இருக்கு. அல்டமாங்கிறது ஒரு டர்க்கிஷ் வார்த்தை. அல்ட்னா சிவப்பு, தமாங்குனா முத்திரை. சிம்பிளா சொன்னா சிவப்பு முத்திரை. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அதிகாரத்தை காட்டுற ஒரு சிம்பிள். சரி, இந்த மானியத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னா, இத கொடுத்தது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, குயின் கிடையாது. ஒவ்வொரு கிராண்டுக்கும் ஒரு ஸ்பெஷலான சிவப்பு மெழுகு முத்திரை வச்சு அப்ரூவ் பண்ணாங்க. இது பெரும்பாலும் சென்னை, நார்த் ஆர்காடு, அப்புறம் ஆந்திரா பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் இந்த ஏரியாவோடயோ இல்ல 1856க்கு முன்னாடி உள்ள காலத்தோடயோ சம்பந்தப்பட்டிருந்தா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகே, கம்பெனியோட முதிரையிலிருந்து இப்போ நாம குவீனோட நேரடி மானியத்துக்கு வருவோம். இது டோட்டலா வேற ஒரு கதை. கிரவுண்ட் பட்டா. சிப்பாய் கலகம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஆட்சி முடிஞ்சு போச்சு. பவர் எல்லாமே நேரடியா குயின் கைக்கு போயிடுச்சு. அப்போதான் அரசாங்கத்துக்கு ரொம்ப உண்மையா சேவை செஞ்சவங்களுக்கு ரிவார்ட் கொடுக்கறதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு புது ஃபார்மலான சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன் இருந்துச்சு. இந்த நிலமெல்லாம் வெறும் கிஃப்ட் கிடையாது, இது விசுவாசத்துக்கான ஒரு வெகுமதி. அதனாலேயே இந்த நிலத்தை யாருக்கும் விற்கவோ பேர் மாத்தவோ முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருந்துச்சு. இந்த ஒரு கண்டிஷன் தான் கிரவுன் பட்டாவை மத்த இனாம்கள்ல இருந்து கம்ப்ளீட்டா தனிச்சு காட்டுது.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்லணும்னா சர்வேயர் மான்சிங்கோட கதைய சொல்லலாம். திபெத்துக்குள்ள நுழையறதுக்காகவே துறவி மாதிரி வேஷம் போட்டு பல வருஷம் நடந்தே பயணம் செஞ்சு பிரிட்டிஷ்காரங்களுக்காக சீக்கிரட்டா நிலத்தை அளந்த ஒரு பெரிய ஸ்பை அவரு. அவரோட இந்த நம்ப முடியாத சேவைக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்ததுதான் ஒரு கிரவுன் பட்டா.
சரி, இவ்ளோ பெரிய ஹிஸ்டரி லெசன்லாம் எதுக்குன்னு நீங்க கேட்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு லேண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஏன்னா உங்க நிலத்தோட உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கிறது தான் தேவையில்லாத கிளெய்ம்ஸுக்கு எதிரான உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய வெப்பன். எல்லா இனாம் நிலமும் எங்களுக்கே சொந்தம்னு யாராச்சும் வந்து கேட்டா, ஒரு நிமிஷம், என்னோடது சிவப்பு முத்திர கிராண்டா இல்ல கிரவுன் பட்டாவான்னு முதல்ல பாருங்கன்னு நீங்க தைரியமா கேட்கலாம்.
அப்போ உங்க உரிமைய காப்பாத்திக்க நீங்க என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் உங்க டாக்குமெண்ட்ஸ ரொம்ப ஆழமா ரிசர்ச் பண்ணுங்க. அது என்ன டைப் கிராண்ட், சிவப்பு முத்திரையா, கிரவுன் பட்டாவா, இல்ல வேற எதுவான கண்டுபிடிங்க. இந்த ஆதாரத்தோட தப்பான கிளைம்ஸ்க்கு எதிர நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ரொம்ப முக்கியமா ஒன்னு சொல்லணும்னா, பிரச்சனை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, முந்திக்கோங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க நிலத்தோட கடந்த காலத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அதோட எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். இது வெறும் உங்க சொத்து மட்டும் இல்ல, உங்க பாரம்பரியமும் கூட. அப்போ கேள்வி இதுதான், உங்க நிலத்தோட வரலாறு தான் அதோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுதா? பதில் உங்க கையில தான் இருக்கு.